எந்த கோயிலுக்கு போனாலும் குங்குமம், கோயிலில் குங்குமம் கொடுப்பாங்களே, அந்த குங்குமத்தை வாங்கினதுமே முதல்ல எடுத்து எங்கே இடணும்னா திருமாங்கல்யத்தில் தான் பொட்டிடணும். ரெண்டாவது எங்கே இடணும் அப்படின்னா நெற்றி பொட்டில் இடணும். மூணாவது தான் நெத்தியில் இடணும். சுமங்கலிக்கெல்லாம் இதுதான் முறை. திருமாங்கல்யத்துக்கு பொட்டு போடணும், நெத்தி பொட்டுக்கு வந்துடணும், அதான் உச்சி பொட்டுக்கு வந்துடணும், அப்புறம் நெத்தியில் இடணும். இப்படி மூன்று இடத்துல குங்குமத்தை இடணும். இதுதான் முறை. திருமாங்கல்யம் பிறர் பார்க்குற மாதிரி இருக்கக்கூடாது. தூக்கி வெளியில் ஸ்டைலாக போட்டுக்கூடாது, வெளில தெரிகிற மாதிரி இருக்கக்கூடாது. அதெல்லாம் வந்து ஒரு பவ்யமான ஒரு விஷயம். திருமாங்கல்யங்கிறது ஒரு பவ்யமான ஒரு விஷயம், மரியாதையான ஒரு விஷயம், எல்லாரும் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் இல்லை. கிட்டத்தட்ட அதுவும் ஒரு அந்தரங்க மாதிரி தான் அது திருமாங்கல்யம். மார்போட உரசக்கூடியது. அதாவது திருமாங்கல்யத்துக்கு ஒரு சக்தி. அது பெண்ணுடைய மார்போடையும் உரசும், கணவனுடைய மார்போடையும் உரசும். அது உங்களுக்கு புரியும் எப்படின்ட்டு. ஆனால் அதோடைய தாற்பயம் நான் வேற ஒன்றும் சொல்லலை, தாற்பயத்தை கொண்டு போகிறேன். இப்படி திருமாங்கல்யத்துக்கு இத்தனை விஷயங்கள் இருக்குது.